ஜிஆர்டியில் கோல்ட் சீட் வந்து எப்படி ஆன்லைனில் ஓப்பன் பண்ணுறது, எப்படி ஆன்லைனில் பே பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. இந்த கேட்டகரியை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் உங்களுக்கு எல்லா விதமான ஆப்ஷனும் வந்துடும். இதில் வந்து ஜுவல்லரி பர்ச்சேஸ் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணீங்கன்னா pay your monthly advance, add to existing plan and join new purchase plan சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் வரும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து சேர்ந்திருந்த ஸ்கீமுக்கு அமௌண்ட் கட்டுற ஆப்ஷன் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் செகண்ட் ஆப்ஷன் வந்து ஆல்ரெடி வந்து ஸ்கீம் வந்து நீங்கள் ஜுவல்லரி ஷாப்பில் போய் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஆன்லைனில் பே பண்ணால் அந்த ஆட் டு எக்ஸிஸ்டிங் பிளான் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா, டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணால் மந்த்லி மந்த்லி நீங்கள் வந்து ஷாப்புக்கு போகாமல் ஆன்லைன்லேயே வந்து பே பண்ணிக்க முடியும். நியூ பர்ச்சேஸ் பிளான் ஜாயின் பண்ணுறீங்கன்னா இந்த ஜாயின் நியூ பர்ச்சேஸ் பிளான் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணி ஆன்லைன்லேயே வந்து பே பண்ணிக்கலாம். 11 மந்த்தும் ஜுவல்லரி எடுக்கிறப்ப மட்டும் நீங்கள் ஷாப்புக்கு போய் நேராக வந்து ரெடம்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஜிஆர்டியோட ஆன்லைன் ப்ராசஸ் எல்லாமே.